ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிவுகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்துக்கான தபால் மூல வாக்களிப்பின் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தபால் மூல வாக்களிப்பில் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் 9066 வாக்குகள் பெற்றிருக்கின்றார்கள். 9066 வாக்குகள். இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கின்றது இலங்கை தமிழரசு கட்சி. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் வெறும் 2582. 2582. 9066 எங்கே இருக்குது? 2582 எங்கே இருக்குது? ஏன் இந்த வித்தியாசம்? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மிகுந்த அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வெளிப்பாடுகளை வந்து சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இதில் அதிர்ச்சி ஆகிறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ அல்லது இப்படி நடந்து போச்சு என்று சொல்லி தலையில் கை வைக்கிறதுக்கோ எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் இது நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி திரும்ப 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 எத்தனை தரம் தான் சொல்கிறது, சொல்லி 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 எங்களுக்கே வாய் வலிக்குது. தயவு செய்து ஒற்றுமைப்படுங்கோ, உங்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்து வச்சுக்கொள்ளுங்கோ, எல்லாரும் ஓரணியில் நில்லுங்கோ, யாரும் பிரிஞ்சு போக வேண்டாம், உங்களுக்குள்ள வர சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து தீர்த்து வச்சுக்கொள்ளுங்கோ. தமிழ் மக்களுக்கு அதுதான் விருப்பம். தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் அபிலாஷை என்று சொல்லி மேடமேடையா முழங்குறீங்களே, தமிழ் மக்களுடைய முதலாவது அபிலாஷையை வந்து நீங்கள் எல்லாரும் ஒற்றுமைப்படணும் என்று சொல்லி எத்தனை தரம் தான் சொல்றது, எவ்வளவு தூரம் தான் கத்துறது, எவ்வளவு தூரம் தான் திரும்ப திரும்ப சொல்றது, எத்தனையோ தரம் சொல்லியும் அதெல்லாத்தையும் காதில் வாங்காமல் நான் தான் பெரியாள், நான் தான் பெரியாள், நான் நெச்சதான் சட்டம், நாங்கள் அப்படித்தான் சண்டை பிடிப்போம், அற்ப விஷயங்களை ஊதி ஊதி பெருப்பிப்போம், எங்களுடைய கட்சிக்கு வந்த ஒரு தலைமத்துவம் கிடையாது, அப்படியே ஒரு ஆள் தலைவராக வந்தாலும் அவருக்கு எதிராக வழக்குகளை போட்டு இழுத்தடிப்போம், எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக கட்சியை நடத்துவோம் என்று நடத்தினா இதுதான் கதி. இன்றைக்கு வந்து நீங்கள் எப்பயாவது இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் நீங்கள் எப்பயாவது கனவுலையாவது நினைச்சிருப்பீங்களா, ஒரு தென்னிலங்கை கட்சி, அதுவும் JVPன்ற பின்புலத்திலிருந்து வந்த ஒரு கட்சி யாழ் மாவட்டத்தில் இந்த மாதிரி முன்னிலையில் வரும் என்று சொல்லி அதிகளவு வாக்குகளை பெறும் என்று சொல்லி எப்பயாவது நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இல்லை, ஒரு நாளுமே நினைச்சிருக்க மாட்டீங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நல்ல நல்ல சேவைகள் செய்கிறார், லஞ்ச ஊழலை ஒழிக்கிறார், புதிய மாற்றங்களை கொண்டு வரார், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாடு முழுவதும் அவர் வெற்றி பெறணும், 3/2 பெரும்பான்மை அமைக்கணும், சிறந்த ஒரு ஆட்சி அமைக்கணும்ன்றது எங்கள் எல்லாருக்குமே விருப்பம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் வடக்கு கிழக்கில் வந்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து தமிழ் கட்சிகளுடைய கையில் இருந்தால் நல்லம்ன்றது எங்களுடைய ஒரு விருப்பமாக இருந்தது. அந்த விருப்பத்தை கிட்டத்தட்ட குழி தோண்டி புதைச்சிருக்குது இலங்கை தமிழரசு கட்சி. இதுக்கான முழு பொறுப்பையும் வந்து முழு பழியையும் வந்து இலங்கை தமிழரசு கட்சி தான் ஏற்கணும். அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, நீ நான் என்ற போட்டி, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள். இந்த பிரச்சனையால தோற்று போய் நிற்கிறது இலங்கை தமிழரசு கட்சி. இப்ப வந்திருக்கிறது தபால் மூல வாக்களிப்பின்ற முடிவு தான். முழுமையான வாக்களிப்பு முடிவு வரையில.
இருந்த போதிலும் கூட இதிலேயே பார்க்க தெரியுது அடுத்து என்ன நடக்கும் என்று சொல்லி, என்ன விதமான முடிவுகள் வரும் என்று சொல்லி. நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி அங்கே பெரிய அறுதி பெரும்பான்மையெல்லாம் பெற்று நாங்கள்லாம் தமிழ் மக்களுடைய ஒரே கட்சி, தனித்துவமான கட்சி என்று சொல்லி அங்கே நிரூபிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. எனவே இந்த முடிவே அடுத்த முடிவையும் காட்டுது. எனவே நாங்கள் நாளை வரை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகுது என்று சொல்லி. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளர்கள் மிகுந்த துக்கத்தில் இருக்கிறார்கள். இப்ப கவலைப்பட்டு வேலை இல்லை. நீங்கள் உங்களுடைய கட்சி தலைவர்களுக்கும் உங்களுடைய கட்சி ஆக்களுக்கும் அப்பயே அறிவுரை சொல்லியிருக்கணும், அதை கேட்கவே இல்லை. நாடு முழுவதும் அனுர அலை வீசிய போது, நல்லா யோசிச்சு பாருங்க, அனுர அலை வீசிய போது அந்த அனுர அலையை இலங்கை தமிழரசு கட்சி எப்படி எதிர்கொண்டது தெரியுமா? அதை நான் நிறைய வீடியோக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வந்தேன். நான் திரும்ப திரும்ப என்னென்று எதிர்கொண்டவை என்று சொன்னா, மக்கள் முன்னால வந்து சரியான அரசியலை வைக்கல. கடந்த 15 வருஷமா பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களுக்கு எந்த விதமான சேவையும் செய்யலை, எந்த விதமான நன்மையும் செய்யலை. அவர்களுடைய வாக்குகள் வந்து போக போக குறைஞ்சு கொண்டு தான் போனது. அப்பயே நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். 15 வருஷமா நாங்கள் அரசியல் செய்கிறோம், மக்களுடைய மனசுல வந்து இவ்வளவு வெறுப்புகளை சம்பாதிச்சுக்கிறோம். சுமந்திரன் கூட பேட்டி கொடுக்குறாரு, இல்லையே எங்களை ஒரு தரம் திட்டையிலேயே, எங்களை ஒரு தரம் விமர்சிக்கலையே, அது சும்மா அந்த எதிர்க்கட்சிகள் செய்கிற வேலை, எங்களுடைய கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனாக்கள் செய்த வேலை, மற்றபடி நாங்கள் மக்களுடைய அபிமானம் பெற்ற கட்சியாக தான் இருக்கிறோம் என்று சொல்லி வெளி விலாசத்துக்கு சும்மா பேட்டி கொடுத்தவர். ஆனால் அது உண்மை இல்லை. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுடைய கட்சிக்கு ஆதரவு இருக்கா இல்லையா, மக்கள் என்ன நினைக்கணும்ன்றதை, மக்கள் உண்மையிலேயே ஆதரவு கொடுக்கணுமா இல்லையான்றதை நீங்கள் கணக்கெடுத்து கொண்டே இருக்கணும். அது சம்பந்தமான தகவல்களை திரட்டி கொண்டே இருக்கணும். இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முதல் போட்ட வீடியோல கூட நான் சொல்லியிருப்பேன், அரசர்மார் வந்து இரவுல வந்து நகர்வலம் போறதா மாறு வேஷம் போட்டுக்கொண்டு, ஏன்னு சொன்னா உண்மையிலேயே மக்கள் தங்களை பற்றி என்ன நினைக்கணும்ன்றதை தெரிஞ்சு கொள்றதுக்காக. அப்படி கூட நீங்க ஒரு முயற்சி எடுக்காமல் கனவு உலகத்தில் இருந்திருக்கிறீர்கள். எல்லா மக்களும் எங்களுக்கு பின்னாலதான், எல்லா மக்களும் எங்களுக்கு வாக்கு போடுவினோம் என்று சொல்லி. ஆனா இன்றைக்கு மிகப்பெரிய ஆப் ஒன்றை மக்கள் வச்சிருக்கணும். இப்ப வந்து ஒரு சில ஆட்கள் வந்து மக்களை திட்ட ஆரம்பிச்சிருக்கணும், மக்கள் சரியில்லை, மக்கள் மாறிட்டோம், அப்படி இப்படின்னு சொல்லி. எப்பவுமே வந்து ஒரு அரசியல்வாதி வந்து மக்களை திட்டினா அவனை போல ஒரு மோசமான அரசியல்வாதி இல்லை என்று சொல்லி அர்த்தம். ஏன்னு சொன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்கள் சக்தியே மாபெரும் சக்தி. மக்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னா சாதாரணமாக எடுக்க மாட்டோம். 5க்கும் 10க்கும் ஆசைப்பட்டு மக்கள் முடிவெடுக்கிறீல. மக்கள் நல்லா அவதானிச்சு நிறைய வாய்ப்புகள் கொடுத்து நிறைய சந்தர்ப்பங்கள் எல்லாம் கொடுத்து இனி இல்லைன்ற ஏழா கட்டத்துல தான் மக்கள் முடிவெடுக்கிறது. கடந்த 15 வருஷமா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தந்தது, நீங்க அதை கண்டுகொள்ளவே இல்லை, கவனிக்கவும் இல்லை, மக்களுக்கான எந்த ஒரு அரசியலும் செய்யவும் இல்லை. சரி, 15 வருஷமா தான் நீங்க ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தீங்க, எதுவுமே செய்யலை. இந்த அனுர அலை வந்து 2 மாசத்துக்கு முதல் வீச ஆரம்பிச்சு அது நாடு முழுவதும் வீச ஆரம்பிச்ச உடனே அப்பயாவது விழிச்சு கொண்டு மக்களுக்கு சரியான திட்டங்களை முன் வச்சு ஏதாவது செய்தீங்களான்னு பார்த்தா அப்பவும் எதுவும் செய்யலை. அனுர அலையை வந்து இவர்கள் எதிர்கொண்ட லட்சணம் எப்படி என்று சொன்னா, பத்திரிகைகள்லையும் இவர்களுடைய மேடை பேச்சுகளையும் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை தூத்தி கட்டினதுதான், அவர்களுக்கு எதிராக மோசமான விமர்சனங்களை வச்சதுதான்.
எதிர்கதைகளை சொன்னதும், மோசமாக திட்டினதும், பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சதும், இதுதான் அவர்களுடைய அரசியல். அவைக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு அரசியல் திட்டுறதும், விமர்சிக்கிறதும், குற்றம் பிடிக்கிறதும், பிழை பிடிக்கிறதும். ஆனா மக்கள் பார்த்து கொண்டிருக்கினம், அவைக்கு நல்ல வடிவா தெரியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவ்வளவு மோசமான வேலை ஒன்றும் செய்யல, அவர் நல்ல வேலை தான் செய்கிறார், அவர் லஞ்ச ஊழலத்தை ஒழிச்சு கொண்டிருக்கிறார். முன்னைய ஜனாதிபதிகள் நிறைய பேர் செய்யாத நிறைய விஷயங்களை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்து கொண்டு வாரார். எனவே அவர் சரியா தானே செயல்படுறார். இவையில என்ன ஆசிரியர் தலையங்கம் எழுதி கொண்டிருக்கினம் அனுரகுமார திசாநாயக்கா சரியில்லையென்று, இவை என்ன ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையில வந்து கட்டுரை எழுதி கொண்டிருக்கினம் அனுரகுமார திசாநாயக்கா சரியில்லையென்று, இவை என்ன மேடை மேடையா முழங்கி கொண்டிருக்கினம் அனுரகுமார திசாநாயக்கா நம்பாதீங்கோ, அவர் அப்படி இவர் அப்படி அதன் இதென்று சொல்லி. எனவே வெறுப்பை கொட்டி வெறுப்பு அரசியல் செய்து மேடையில அவதூறாக பேசி மக்களுடைய மனங்களை வெல்லலாம் என்று சொல்லி பகல் கனவு கண்டதான் இலங்கை தமிழரசு கட்சி. சமூக வலைத்தளங்களையும் பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பற்றி கேவலமா எழுதுறதே ஒரு வேலையா வச்சுக்கொண்டு அதுதான் அரசியல், அதுதான் மக்களை கவர்றதுக்கான ராஜதந்திரம் என்று நீங்க ஆரம்பிச்சீங்கள். அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு இவ்வளவு பெரிய படுகுழியை வந்து வெட்டி இருக்குது. அரசியல்ன்றது எதிர்க்கட்சியை திட்டிக்கொண்டே இருக்கிறது மட்டும் அரசியல் கிடையாது, ஒரு நாளுமே இல்லை. நீ மக்களுக்கு என்ன செய்வ? உன்னை நம்பி வந்திருக்கிற மக்களுக்கு, உனக்கு பின்னால் இருக்கிற மக்களுக்கு, உனக்கு வாக்களித்த மக்களுக்கு நீ என்ன செய்வ? அதை சொல்லு முதல்ல. எதிர்க்கட்சிக்காரன் என்ன செய்கிறான், அந்த கட்சி என்ன செய்யுதுன்றது ரெண்டாம் கட்ட பிரச்சனை, மூன்றாம் கட்ட பிரச்சனை. அதை மக்கள் பார்த்துக் கொள்வினம். ஏன்னு சொன்னா வெளியில இருந்து பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் வந்து எல்லாத்தையும் தான் பாப்பினம், இதையும் பாப்பினம் அதையும் பாப்பினம், இவர் என்ன செய்யறாருன்னு பாப்பினம், அவர் என்ன செய்யறாருன்னு பாப்பினம். மக்களுக்கு வந்து நல்லா கணிக்க தெரியும், மக்களுக்கு வந்து நல்லா எடை போட தெரியும். மக்களை முட்டாள்கள் நினைச்சு கொண்டு நீங்க வந்து நின்னோண்டு அவர்கள் வந்து இப்ப என்பிபி என்று சொல்லி கட்சியின் பேரை மாத்தி என்பிபியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மக்கள் மத்தியில் வந்து நின்றோண்டு ஜேவிபி ஏவிபி ஏவிபி அதை செய்தது இதை செய்தது அப்ப செய்தது இப்ப செய்தது என்று சொல்லி பழங்கதை கதைச்சு கொண்டு வந்தீங்கள். மக்கள் உங்களுடைய கதையை கேட்கல, மக்கள் உங்களுடைய கதையை கேட்கல. குறைஞ்சபட்சம் மக்கள் உங்களை விரும்புகிறார்களா இல்லையான்னு கூட நீங்க கணக்கெடுத்து பார்க்கல, அதை ஆராய்ஞ்சு பார்க்கல. சரி, அதை தூக்கி ஒரு ஓரமா வைப்போம். மக்களுடைய மனசுல இந்த 2024ஆம் ஆண்டுல என்ன விதமான எண்ண ஓட்டங்கள் ஓடுதுன்னு சொல்லி நீங்கள் கணக்கெடுத்திருக்கணும், அதையும் கணக்கெடுக்கல. அதை நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கணும், அதையும் அனலைஸ் பண்ணி பார்க்கல. நீங்கள் பாட்டுக்கு நித்திரை கொண்டு போட்டு திடீரென்று ஒழம்பி வந்து அனுரகுமார திசாநாயக்கா சரியில்லை, அவருக்கு வாக்கு போடாதீங்கன்னு சொல்லி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பத்திரிகையில கட்டுரை எழுதுறதாலேயோ ஒவ்வொரு நாளும் ஆசிரியர் தலையங்கம் எழுதுறதாலேயோ மக்களோட மனசை வந்து மாற்ற முடியாது. இது உங்களுக்கு விழுந்த மிகப்பெரிய செருப்படி, மிகப்பெரிய செருப்படி, உங்களுடைய அரசியல் வங்குரோத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் 4 மாசத்துக்கு முதல் வாரார். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனை மக்கள் தோள்ல தூக்கி வச்சு கொண்டாடினது ஏன்? ஏன்? அவர் என்ன வேறு ஏதாவது கதைச்சவரா? இல்ல, லஞ்ச ஊழலை தான் கதைச்சவர். லஞ்ச ஊழலை வந்து சுட்டி காட்டினவர். அந்த மருத்துவமனையில் நடந்த குறைபாடுகளை, அங்க நடந்த முறைகேடுகளை வந்து சுட்டி காட்டினவர். மக்கள் தூக்கி தோள்ல வச்சவே. நீங்க உண்மையான ஒரு அரசியல்வாதி என்று சொன்னா, உண்மையான ஒரு அரசியல் கட்சி என்று சொன்னா, நீங்கள் உடனடியாக உங்களுக்குள்ள ஒரு கூட்டத்தை போட்டு இந்த விஷயத்தை வந்து அலசி ஆராய்ஞ்சிருக்கணும். சும்மா இருந்தோண்டு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாக்கு வந்து பைத்தியம், அவருக்கு லூசு, அவருக்கு கதைக்க தெரியாதுன்னு சொல்லி நீங்கள் சும்மா வெளியில பிரச்சாரம் வச்சு போட்டு உங்களுடைய சொந்த பிரச்சாரத்துக்கு நீங்களே பலியாகிட்டு, அதாவது எப்பவுமே சொல்லினோம், இந்த இராணுவத்தில் வந்து ஒரு கோட்பாடு இருக்குது, ஒருவன் தன்னுடைய சொந்த பிரச்சாரத்துக்கு தானே பலியாக கூடாதுன்னு சொல்லி. அது என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து எதிரிகளை அட்டிப்போம், விழுத்துவோம், வெல்லுவோம் என்று சொல்லி ஒவ்வொரு இராணுவமும், உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு இராணுவமும் சொல்லுமாம். அது வந்து மக்களுக்கான பிரச்சாரம். ஆனால் அதை வந்து அந்த இராணுவம் நம்பக்கூடாது, தங்களுடைய பலத்தை வந்து பலப்படுத்தணும்ன்றது தான் அது. எனவே ஒருத்தர் வந்து தன்னுடைய சொந்த பிரச்சாரத்துக்கு வந்து தானே பலியாக கூடாது. இவ என்ன செய்த வேண்டும் சொன்னா, டாக்டர் அர்ஜுனாக்கு லூசு, அவருக்கு பைத்தியம், அவருக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி பிரச்சாரம் வச்சு போட்டு அந்த பிரச்சாரத்துக்கு தாங்களே பலியாயிட்டோம். இவையில் ஒரு உண்மையான ஆக்களா இருந்தா, பகுத்தறிவுள்ள ஆக்களா இருந்தா யோசிச்சு பார்த்துருக்கணும். எப்படி யோசிச்சு பார்த்துருக்கணும்னு சொன்னா, ஊழலை சுட்டி காட்டின காரணத்துக்காக ஒருத்தனை மக்கள் இவ்வளவு கொண்டாடினோம்னு சொன்னா, இன்றைக்கு வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய முதலாவது பிரச்சனையே ஊழல் தான், லஞ்சம் தான். ஏன்னு சொன்னா மக்களுக்கு வந்து இன்றைக்கு வேற வேற பிரச்சனைகள் எல்லாம் ரெண்டாம் பிரச்சனை மூன்றாம் பிரச்சனையா மாறிட்டுது. மக்களுக்கு இன்றைக்கு 2024ஆம் ஆண்டுல இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை வந்து இந்த லஞ்சமும் ஊழலும். எனவே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய வருகை வந்து உங்களுக்கான மிகப்பெரிய எச்சரிக்கை மணி. ஆனா அந்த மணியும் கூட காதுல விழையல, நீங்க அதை கணக்கெடுக்கவும் இல்லை. நீங்க என்ன சொன்னீங்க? டாக்டருக்கு லூசு, அவருக்கு பைத்தியம், அவருக்கு கதைக்க தெரியாது, அவருக்கு ஒன்றுமே தெரியாண்டி போட்டு நீங்கள் பேசாம இருந்தீங்கள். உங்களுக்கு பைத்தியம், உங்களுக்கு லூசுன்றதை மக்கள் காட்டிட்டோம். இதுதான் உண்மை. எனவே தாயகத்தில் வாழ்கிற மக்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டில் என்ன பிரச்சனையோ, இன்றைக்கு அவர்களுக்கு என்ன தேவையோ, இன்றைக்கு அவர்களுக்கு என்ன உடனடி தேவையோ அதை அறிஞ்சு கொண்டு அதை பூர்த்தி செய்கிற விதமாக யார் அரசியல் செய்யணுமோ அவர்கள் மட்டும்தான் மக்களின் அன்பை வெல்ல முடியும், மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை பெற முடியும். அதை விட்டுட்டு பழங்கதை கதைச்சு கொண்டு, பழந்தோம்பு இழுத்து கொண்டு, எப்பயோ நடந்த கதை எல்லாத்தையும் கதைச்சு கொண்டு, கனவுலகத்தில் இருந்து கொண்டு, மக்களுக்கு பிரச்சனை என்று சொல்லி மக்கள் உணராத விஷயங்கள் எல்லாத்தையும் பிரச்சனை என்று சொல்லி கதைச்சு கொண்டு, அனுரகுமார திசாநாயக்காவை திட்டிக் கொண்டு, கட்டுரை எழுதி கொண்டு நீங்கள் அரசியல் செய்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரி செருப்படி தான் உங்களுக்கு விழும். எனவே இலங்கை தமிழரசு கட்சிக்கு விழுந்த இந்த செருப்படி வந்து மிகப்பெரிய ஒரு பாடம். மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய வருகையும் அவருக்கு மக்கள் கொடுத்த ஆதரவும் இவர்களுக்கான எச்சரிக்கை மணி. ஆனால் அந்த எச்சரிக்கை மணி வந்து இவன் காதுல வந்து விளையல. இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா வந்து லஞ்ச ஊழலை ஒழிக்கிறார், நாட்டில் எவ்வளவோ அநியாயங்களை வந்து தட்டி கேட்கிறார், எவ்வளவோ ஊழல்வாதிகளை வெளியில கொண்டு வரார், எவ்வளவோ முன்னாள் அமைச்சர்மார்கிட்ட இருந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் பிடுங்குறார். அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் இன்றைக்கு நாடு முழுவதும் வெளிவந்து கொண்டிருக்கிற எல்லா தேர்தல் முடிவுகளையும் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி, அமோக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்குது. அதைத்தான் தேர்தல் முடிவுகள் திரும்ப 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 சொல்லிக் கொண்டே இருக்குது. எனவே இலங்கை தமிழரசு கட்சி இனியாவது பாடம் படித்தால், இனியாவது பாடம் படித்தால், அவை திருப்பி ஆனா இருந்து ஆரம்பித்து படிக்கணும், இனியாவது பாடம் படித்தா கொஞ்சமாவது தப்பி பிழைப்பினம். அப்படி இல்லை என்று சொன்னால் திருப்பியும் கனவுலகத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் இலங்கை தமிழரசு கட்சியே இருக்காது. நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளுங்கோ, இன்னும் 4-5 வருஷத்தில் இலங்கை தமிழரசு கட்சியே இருக்காது. அப்படித்தான். ஏன்னு சொன்னால் மக்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சு கொண்டு அரசியல் செய்யணும். அப்படி செய்யாத எந்த ஒரு கட்சியும் நிலைக்காது. நான் திரும்ப திரும்ப சொல்றது, எப்பவுமே சொல்றது, தக்கன பிழைக்கும், தக்கன மட்டுமே பிழைக்கும்.